என்ன சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுனா கண்டிப்பாக வெயிட் ரெடியூஸ் ஆகுமா, தொப்பையெல்லாம் வந்து குறையுமா, ஃபேஸ் வந்து க்ளோ ஆகுமா, இன்னும் நிறைய பெனிஃபிட் இருக்குது. இது எல்லாமே ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே வந்து இதெல்லாம் வந்து பண்ணாத அப்படின்னு திருப்பி என்கிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதை பண்ணி பார்த்துருக்காங்க. ஒரு 15 days 1 month வரைக்கும் நானும் பண்ணி பார்த்தேன். ஆனால் வந்துட்டு ஃபேஸில் எந்த க்ளோவும் இல்லை, வெயிட் வேணால் கொஞ்சம் ரெடியூஸ் ஆன மாதிரி இருந்துச்சு, அவ்வளோதான். அதுக்கு மேலே என்னால் சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன், ஒன்றும் பெருசாக எஃபெக்ட் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்தோன்னா இதெல்லாம் வந்து ட்ரெண்டிங்கில் அப்பப்போ வந்து வரும், மறுபடியும் அதை விட்டுட்டு அடுத்த டாபிக் ஒன்று பிடிச்சிருவாங்க. ஸோ அதனால் அதில் சோஷியல் மீடியாவில் வரதையெல்லாம் நீ வந்து நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. எங்கே ஃபேஸ் க்ளோ ஆச்சு, அதெல்லாம் ஒன்றும் ஆகலை, நார்மலாக போடுற மேக்கப் தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன், பெருசாக ஒன்றும் ஃபேஸ் எல்லாம் வந்து க்ளோவெல்லாம் ஆகலை. நானும் வந்துட்டு சுகர் பேஷண்ட் எல்லாம் கூட பார்த்தேன், அவங்களாம் லைஃப் ஒரு 7-8 வருஷம் வரைக்கும் சர்க்கரையே தொடாத பர்சனெல்லாம் இருக்காங்க. அவங்களையெல்லாம் பார்த்தா ஃபேஸ் நல்லா ரேடியண்ட்டாக இருக்கணும்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் அப்படியே தான் இருக்காங்க, எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை. ஸோ இதையெல்லாம் நீ வந்து நம்பாத அப்படின்னு தான் ஸ்டார்டிங்லேருந்து ஒரு 2-3 க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறது. நானும் வந்து அப்படி தான் ஜென்ரலாக வந்துட்டு சோஷியல் மீடியாவில் போடுறதெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்கும், வியூஸுக்காகவோ அல்லது கமர்ஷியலாகவோ. ஸோ இந்த மாதிரி கூட இருக்கலாம். ப்ரொஃபஷ்னலாக எது இருக்குதோ அதை வந்து நம்ம பெருசாக நம்ப மாட்டோம். அந்த மாதிரி நிறையா இது இருக்கும். அதெல்லாம் 10ஓட 11 ஒரு கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா ஓகே, நிறையா அந்த மாதிரி தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஒன்றும் பெருசாக நம்ம இம்பேக்ட் பண்ணாது, எந்த ஒரு பாயிண்ட்டும் நம்ம மைண்டில் நிற்காது, அப்போதைக்கு நிற்கும், அதுக்கப்புறம் அப்படியே போயிடுவோம். ஒன்றும் இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒன்றும் இருக்காது. அதே மாதிரி வியூஸை பற்றி பிரச்சனை இல்லை, வீடியோ போடுற ஐடியாவும் இல்லை, அதே மாதிரி கான்செப்ட்டும் யாருக்கும் வந்து சொல்கிற ஐடியாவும் இல்லை. சும்மா ஒரு ப்ராக்டிக்கலாக ஏதோ ரெண்டு பேசிகிட்டு இருப்பாங்க, அப்புறம் அரைக்குறையாக வீடியோ போட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதும் பெருசாக நம்ப முடியாது. ஸோ டாப்பு ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறவங்க இதுவும் அதுவும் 10ஓட 11 தான். ஏன்னா அந்த அளவுக்கு நிறையா கான்செப்ட் சொல்கிறாங்க, நிறைய ஏகப்பட்ட லட்சக்கணக்கில் வீடியோஸ் இருக்குது. ஸோ அதனால் எதை நம்புறது எதை விட்டுறதுன்னு கண்டிப்பாக வந்து தெரியாதா எல்லாத்துக்குமே. அந்த கன்ஃபியூஷன் எனக்கும் இருக்குது. ஸோ நல்லா ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறதும் நம்ம நம்ப மாட்டோம், 10ஓட 11 தான் அப்படின்னு போயிடுவோம். சும்மா கேஷுவலாக போடுறாங்க இல்லையா, அதையும் நம்ப மாட்டோம். நான் ஓரளவுக்கு மீடியமாக வந்துட்டு இருப்பாங்க இல்லையா, ஏதாவது ஒரு கான்செப்டை வந்து ஒருத்தவங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கேஷுவலாகவும் இருப்பாங்க. அந்த மாதிரி ப்ராக்டிக்கல் லைஃப்லேருந்து எடுத்து சொல்லுவாங்க இல்லையா ஒரு சிலர். ஆனால் அது வந்து பார்த்தோம்னா மைண்டடாகவோ வியூஸு போகணும் அப்படிங்கிறக்காகவோ இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு சில வீடியோஸ் நான் பார்த்ததில் ஒரு சில பாயிண்ட் அதுவே நிறையா பார்த்துருக்கோம். அதில் வந்துட்டு ஒரு சில பாயிண்ட் வந்து நம்மளுக்கு ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுற மாதிரியும் மைண்டில் ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரியும் அந்த பாயிண்ட்டை வச்சு பார்க்குறப்போ அவங்களுக்கு வந்து எந்த மைண்ட் செட்டுமே இல்லை, கமர்ஷியல் மைண்ட் செட்டோ வியூஸ் போகணுங்கிறக்காகவோ அல்லது மணி மைண்டடோ எதுவுமே இல்லை. அவங்க சொல்கிறதுல பொய் எதுவும் இல்லை அப்படிங்கிறது ஒரு சில பாயிண்ட் அவங்க பேசுகிற விதத்தை வச்சே நம்ம ஒரு சில வார்த்தைகளை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோஸில் ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் மூலமாகவும் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நமக்கு அது கிளிக் ஆகும். ஸோ அதில் வந்து நான் பிடிச்சது தான் வந்துட்டு இந்த ஒரு கான்செப்ட் என்னென்னா, சுகரை வந்து அவாய்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து பெனிஃபிட் இருக்கும் போல் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் எந்த வீடியோவும் பார்க்கல, எதுவும் பண்ணலை. ஸோ அப்படியே நான் வந்து கன்டினியூ பண்ணிட்டேன். சும்மா டாக்டர்கிட்ட மட்டும் நாங்கள் எப்பவும் போல் தைராய்டு ஸ்பெஷலிஸ்ட் அவங்ககிட்ட மட்டும் கேட்டுட்டு அப்படியே கன்டினியூ பண்ணேன், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் இருக்கிறனால மோஸ்ட்லி யாருமே வந்து அதை நம்புறதில்ல. ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்ன மாதிரி வெயிட் வந்து கண்டிப்பாக ரிடக்ஷன் ஆகுது. எனக்கு வந்து ஒரு 2 to 3 kilo வரைக்கும் ரிடக்ஷன் ஆகுது. ஸோ ஆயிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து விட்டுறலாம், எனக்கு ஒன்றும் பெருசாக வெயிட் இல்லை, அதே வெயிட் கூட இருந்துட்டு போகுது, அல்லது எப்படியோ ஒன்று இருக்கட்டும். ஆனால் அடி வயிறு மட்டும் நல்லா, ஏன்னா 2 டெலிவரி ஆயிருக்கு, 2 ப்ரெக்னென்சி ஆஃப்டர், அது ப்ரெக்னென்சிக்கு அப்புறமா கண்டிப்பாக வந்து தொப்பை போடும். அடிவயிறு மட்டும் பார்த்தோன்னா கொஞ்சம் அடிவயிறு பெருத்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போது சுகரை விட்ட உடனேயே அந்த இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப உள்ளே போய் வத்தி போய் அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த சாப்பாட்டு மேலே இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டே கண்டிப்பாக வந்து இல்லவே இல்லை. இல்லைன்னா சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆல்ரெடி சாப்பிட்டு முடிச்சிருப்போம், இருந்தாலும் ஒரு தோசையை பார்த்தோன்னா வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா சரி ஒரு தோசை சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவோம். அந்த மைண்ட் செட் வந்து இல்லவே இல்லை. ஏதாவது மிச்சம் இருந்ததுன்னா கூட அதை கொண்டு கீழே ஊற்றாமல் சும்மா அரை டம்ளர் தானே அதை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஸோ அந்த இதுவும் கண்டிப்பாக இல்லவே இல்லை. ஆல்ரெடி சாப்பிட்ற பிளேட்டில் ஹாஃப் பிளேட் கூட சாப்பிட முடியல, அந்த அளவுக்கு வந்து அந்த சாப்பாடு வந்து திகட்டுது. அதான் அந்த அளவுக்கு தான் நம்மளால் சாப்பிட முடியும். நம்மளை வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு நாள் வேலை செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த சாப்பாட்டோட அளவும் இருக்குது. அந்த அளவுக்கு தான் எடுக்க முடியுது. அதுக்கு மேலே அது மாதிரி மூஞ்சியில் அடித்த மாதிரி ஆயிடுது. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸில் வந்துட்டு க்ளோ ஆகலை. அதாவது 7-8 வருஷமாக சர்க்கரையை விட்டுறவங்கெல்லாம் கூட பார்த்தோம்னா ஃபேஸ் அப்படியே தான் இருக்குது அப்படிம்பாங்க. நம்ம எப்பவுமே வழக்கமாக மேக்கப் போட்டு போட்டு 2-3 லேயர் மேக்கப் போட்டு போட்டு பழகிட்டோம் இல்லையா? எப்போவுமே வெளியில் வந்து ஆக்ட் பண்ண தானே போகிறோம். அந்த ஆக்ட் முடிஞ்சோடனே வந்துட்டு கழுவிடுறோம். கழுவி எடுத்தோம்னா 2-3 லேயர் கழுவி எடுக்கிறக்கே பெரிய விஷயம். அந்த அளவுக்கு காஸ்ட்லியான க்ரீமெல்லாம் கூட ஒரு சிலர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்தந்த வசதிக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக ஃபேஸில் ஏதோ ஒன்று அப்ளை பண்ணிக்கிறோம். அது வந்து வெளியில் பார்க்குறக்கு நல்லா தெரியணும் அப்படிங்கிறக்காக. அப்படியே இருந்துட்டு நம்ம வந்துட்டு அது மட்டுமே க்ளோ அப்படின்னு நினச்சிட்ருக்குறோம். ஸோ அது இல்லை, சுகரை விட்டுறதுனால உண்மையாகவே அந்த ஃபேஸ் வந்து அவ்வளோ க்ளோவாக இருக்கும். அது நமக்கு கொஞ்சம் கூட தெரியாது. இப்போ மேக்கப் போட்ட ஒரு ஃபேஸை பார்த்தோன்னா அது ஃபோட்டோவுக்கு சூப்பராக இருக்கும்.
ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனலுக்கோ அல்லது பார்க்குறக்கோ நல்லாயிருக்கும். ஜஸ்ட் ஒரு டைம் ரெண்டு டைம் பார்க்கலாம், அவ்வளோதான். ஆனால் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு கண்டிப்பாக வந்து தோணாது. அந்த மைண்ட் வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே பண்ணிக்காது. எப்போவுமே அந்த மேக்கப் ஏதோ ஒன்று மூஞ்சியில் அப்பியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது அவ்வளோக்கா வந்து நம்மளை அட்ராக்ட் பண்ணாது. ஒரு 2-3 டைம் பார்க்கலாம், ஃபோட்டோவுக்கு ஓகே, அவ்வளோதான். ஆனால் சுகரை விடுறதுனால நேச்சராகவே வந்து ரேடியன்ட் இருக்கும் இல்லையா, கண்ணெல்லாம் வந்துட்டு அப்போ தான் தூங்கி எந்திரிச்ச மாதிரி ஒரு டல்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து இல்லாமல் இருக்கும். கண்ணே வந்து நல்லா பேசும் அப்படிம்பாங்க. அப்படியே நம்ம சிரித்தோம்னாவே கண்ணுலேருந்து சிரிப்பு தெரிச்சு விழும் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு கண் வந்து பிரைட்டாக ஆகும். கண்ணை சுற்றியும் வந்து அந்த டல்னஸ் எல்லாம் போகும். அதே மாதிரி ஸ்கின்னும் வந்துட்டு அவ்வளோ வந்து ஈவன் டோனாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அந்த ஸ்கின்னுக்கு என்ன போடுற அப்படின்னு கூட கேட்டிருக்காங்க. சுகரை விட்டதுக்கப்புறமா ஒரு மாதம் அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தால் மேக்கப்பெல்லாம் எதுவும் போடுற பழக்கம் இல்லை. ஸோ அப்போ வந்துட்டு கேட்டாங்க நிறைய பேர். ஒரு சிலர் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. வயசானவங்க தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. என்னது ஸ்கின் வந்து என்ன போடுற, நீ வந்து அங்கே வீட்டுக்குள்ளேயே இருந்ததுனால அந்த மாதிரி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருப்பாங்க. நிறைய பக்கம் அதை நான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ திடீர்னு அந்த மாதிரி டிஃப்ரென்ஸை தெரிகிறப்போ நான் வந்துட்டு சுகரை விட்டதுனால தான் இந்த மாதிரி இருக்கும் போல் அப்படின்ட்டு. அதாவது ஃபேஸே வந்து அப்படியே எழுந்து தூக்கத்துலேருந்து எழுந்து உட்காந்துருந்த மாதிரி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஆயிரும். ஸோ அதை நம்ம வந்து டைரெக்டாக ஃபீல் பண்ண முடியாது. என்னென்னா நம்ம வந்து ஃபேஸில் நிறைய அப்ளை பண்ணியே பார்த்துட்டோம் இல்லையா. ஸோ அதனால் அது அவ்வளோக்கா மைனூட்டாக இருக்கிறது வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அவ்வளோதான். ஸோ நிறைய பெனிஃபிட் இருக்குது. பட் இருந்தாலும் நீங்கள் கேட்டுட்டு பண்ணுங்கள்.